Hello friends, back to Bhavani lifestyle. எல்லாம் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். அந்த ஸ்நாக்ஸ் நீங்கள் கடையிலே வாங்கியிருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க, வீட்லேயும் செஞ்சுருப்பீங்க. நான் அது இன்றைக்கி முதல் தடவை பண்ண போகிறேன். எனக்கு நேரம் போல் வீட்டில் வேலை ஒன்றும் இல்லை, அதனால செய்யலாம். வாங்க என்ன ஸ்நாக்ஸ் பார்க்கலாம், ஓடி வாங்க. அந்த ஸ்நாக்ஸ் உங்களுக்கு பரிச்சயப்பட்ட ஸ்நாக்ஸ் தான். வேர்க்கடலை எடுக்கிறேன். இந்த வேர்க்கடலை வந்து இரநூறு கிராம் இருக்கும். இது அப்படி போட்டுக்கலாம், சரிங்களா? இந்த வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலை இருக்கக்கூடாது. வறுத்த வேர்க்கடலை இருந்தால் அதுக்கு ஏதோ ஒரு மாதிரி ரொம்ப வந்து முருகிடும், சரிங்களா? பச்சை வேர்க்கடலை. ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ஓகே. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. இந்த அரிசி மாவு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். என்ன ஸ்பூன் ரொம்ப சின்னது. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவர் போட்டால் நல்லா முறு முறுன்னு வரும். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். ஒரு பிஞ்ச் வந்து பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா இட்லி தோசை போடல, அதுதான். ஒரு கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, நல்லா மணம் வரும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும் கரம் மசாலா. ஒரு குட்டி ஸ்பூனால் நம்ம வந்து காயப்பொடி. காயப்பொடி போட்டால் நல்லா வந்து வேர்க்கடலை சிலவங்க வாய் ஊற்றுறாங்க பார்த்தீங்களா, அதனால போடுறேன். ஒரு ஒரு பிஞ்ச் வந்து இந்த கலருக்காக ஃபுட் கலர் அது போட்டால் கொஞ்சம் அந்த கடலை வந்து நல்லா இதாக இருக்கும். ஒரே ஒரு பிஞ்சு தான், நிறைய போட வேண்டாம். போட்டால் நல்லா கலராக வரும், அதுக்காக தான். ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணா போட்டுக்கலாம், வேண்டாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு. இதெல்லாம் குறை குறைப்பாக அரைச்சில போட்டால் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன் இஞ்சி பூண்டு மிளகாத்தூள், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மெயினாக ஊற்றுறது நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து நல்லா சூடு பண்ணிட்டேன். ஆறுன எண்ணெய் ஊற்றக்கூடாது, நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். ஊற்றுனோடனே பொரிஞ்சிருந்து பார்த்தீங்களா? இதை வச்சு நல்லா அப்படி கிண்டிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இஞ்சி பூண்டு கம்பல்சரி போடணும். உங்களுக்கு சிலவங்களுக்கு மிளகாத்தூள் வேண்டாம்னா நீங்கள் வந்து கொஞ்சோண்டு பெப்பர் பொடி போடலாம். மெயின் இது வந்து ஆம்ச்சூர் போடணும். இந்த ஆம்ச்சூர் வந்து இல்லைன்னா வாங்கவே இல்லை. ஆம்ச்சூர் இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக வரும். நீ அடுத்து இந்த ஜாரில் கொஞ்சம் மசாலா அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி மொத்தமாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி இப்படி கிண்டி எடுத்துக்கலாம். மொத்தமாக ஊற்றினா ரொம்ப த தண்ணி ஆயிரும், இல்லை எடுத்து போடுற கஷ்டமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவோட பதம் வந்து இப்படி நம்ம க இப்படி கையில் அள்ளும் போது நம்ம கையில் வந்து ஒட்டி பிடிக்கணும். அப்போ தான் அந்த கடையில எல்லாம் ம மசாலா பிடிக்கும். இல்லை க கடையில் மசாலா பிடிக்கலாம் வராது பாருங்கள். இனி நம்ம வாங்க ஃப்ரை பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் கையை நல்லா அப்படி கழுவிக்கிட்டு ஒன்று ஒன்றா அப்படி போடணும். மொத்தமாக போட்டால் அப்படி கட்டி பிடிச்சிரும். இப்படி கிள்ளி கிள்ளி ஒன்று ஒன்றா போட்டால் தான் அது வந்து ஈவனாக வரும். மொத்தமாக அப்படி போட்டால் கட்டி பிடிச்சிரும். இது செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒன்று ஒன்றா கிள்ளி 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 போட்டு கேஸை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா நல்லா ஒத்த ஒத்தே வருது எடுத்து போடுறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் தெரியுது இதோட விலை ஏன் இவ்வளோ அதிகம்னு. இது வந்து வேர்க்கடலை விலை கூடுதல் தான். அப்படி கிள்ளி கிள்ளி போடுறாங்க பார்த்தீங்களா, அதனால தான் இது ரொம்ப ரேட் போல். நம்ம ஒரு கால் கிலோ பண்ணதுக்கே நமக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுது. டன் கணக்கில் கிலோ கணக்கில் மார்க்கெட்டில் பண்ணி அவங்க எப்படி சேல் பண்ணுறாங்க. இது கிள்ளி போடுறதுன்னு டைம் ஆகுது, மற்றபடி இதுக்கு வேறு பெருசாக டைம் ஆக மாட்டேங்குது. இப்போ நான் அஞ்சு நிமிஷமாக கிள்ளி போட்டுக்கிட்டு இருக்கேன். கையை லேசாக நம்ம ந நினச்சிக்கிட்டா ஒட்டுறது மட்டுக்கு, ஆனால் கையை நினச்சிட்டு எடுத்து போடும்போது எண்ணெய் வந்து மேலே தெறிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கேஸை ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். நல்லா வேகும் போது நல்லா மணமாக இருக்குது. இந்த வேர்க்கடலையோட மணம், நம்ம போட்டிருக்க மசாலாவோட மணம் நல்லா மணமாக இருக்குது. ஃபாஸ்ட்டாக வச்சோன்னா வெளியே வந்து மசாலா குக் ஆயிரும். ஆனால் நம்ம உள்ளே வந்து வேர்க்கடலை வேகாது போல் தான் ஸ்லோவாக வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் நல்லா வந்து வறுபட்டுட்டு தெரியுதுங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஒரு பேட்ச் ஃபுல்லாக வறுத்துட்டேன். இந்த மீதியை வறுத்துட்டு பார்க்கலாம். இன்னும் இவ்வளோ வறுக்க வேண்டியிருக்கு. டைம் எப்படி ஒரு மணி நேரம் ஆகும் போல். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிள்ளி போடுறது தான் டைம் போகும் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற இதில் வெந்துடுது டக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கு ஏற்ற சூடான மசாலா வேர்க்கடலை ரெடி. மழை சத்தம் கேட்குதா? இன்னும் இதில் வந்து கொஞ்சம் நமக்கு கருவேப்பிலை போடணும், அப்போ தான் அது டேஸ்ட் வரும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க எல்லோரும் மசாலா கடலை கடலை சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வேகிறது சீக்கிரம் வெந்துடுது. இந்த கிள்ளி கிள்ளி போடணும், அதான் டைம் எடுக்கு. இது நல்லா ஆற வச்சு ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டா சோத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ரெண்டு காப்பி குடிக்கணும், ரெண்டு எடுத்து கடிச்சிக்கலாம். யாரும் கெஸ்ட் வந்து ஒரு கப் காப்பியை போட்டு அவங்களை வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் வந்து சாமி கேட்கல, ஆனால் டேஸ்ட் பார்க்கல. ஆனால் மணத்தில் ஸ்மெல் அடிச்சு நல்ல மணமாக இருந்தது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ இவ்வளவும் குறைஞ்சதுக்கு ஒரு அரை கிலோ இருக்கும். நம்ம இப்போ கடையில் வாங்க போனால் எப்படியும் வந்து நூறு நூற்றம்பது ரூபா இருக்கும். நம்ம வீட்டிலே சேஞ்ச் ஆச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், எனக்கு சப்போர்ட் பண்ணணும். மீண்டும் நாளே நல்ல ஒரு விளாக்ல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் எனக்கு விடை தாங்க. இன்னும் நமக்கு வேறு வேலை இருக்குது, வேலையை செய்யணும். நீங்களும் எப்படி இருக்கீங்க? பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் கொஞ்சம் அள்ளிக்கங்க ஆள் ஆளுக்கு. சேச்சா, பை பை, லவ் you.